வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இம்மை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு நான்கு விஷயங்கள் இருக்கின்றன. இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் சரி செய்து கொண்டால் மறுமையிலே வெற்றி பெறலாம் என்று நிமிஷம் சொல்கிறாங்க. முதல்ல இந்த நாலு விஷயம்தான் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த நான்கு விஷயங்களை நாம் சரி செய்து கொள்வது ஒவ்வொரு மீது கடமையாக இருக்கிறது. திருமதி இருக்கிற ஹதீஸில் நிமிஷம் சொல்கிறாங்க, கியாமத்து நாளில் இந்த நான்கு விஷயங்களுக்கு பதில் சொல்லாதவரை உங்களுடைய ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. ஒன்றாவது என்னன்னு சொன்னால், உன்னுடைய இளமையை எந்த வழியிலே செலவழித்தாய்? ஏன்னு சொன்னால், இளமை என்பதுதான் நம்முடைய, அதாவது நமக்கு ரொம்பவும் ரத்தம் சூடானக்கூடிய சூடாக இருக்கக்கூடிய நேரம், எதையுமே செய்து பார்க்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி உள்ள நேரம். இந்த நேரத்தில் ஒரு மனிதன் தன்னை கட்டுப்படுத்தி அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் சொன்னபடி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துட்டான்னு சொன்னால் அதில் வெற்றி இருக்கிறது. அதனால் இளம் வயதில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நபி சொன்னாங்க, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஒரு ஒவ்வொரு ஆண் பெண் மீதும் கட்டாய கடமை. இது நாம் உலக கல்வியை கற்றுக்கிறோம், மார்க்க கல்வியை கற்றுக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சி செய்வது கிடையாது. நிச்சயமாக உலக கல்வி முக்கியம். ஆனால் எந்த அளவுக்கு முக்கியம்? நாம் வாழக்கூடிய அறுபதுலேருந்து எழுபது வருடங்கள் தான் வாழ போகின்றோம். குறைவாக வாழக்கூடிய ஒரு பதினஞ்சு வயசு ஆயிட்டான்னு சொன்னால் அவனுக்கு எழுபது பேர் வர்றதுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம், ஐம்பத்தைந்து வருடங்கள் வாழக்கூடிய இந்த உலகத்திற்கு அவன் பல கல்விகளை கற்றுக்கொள்கின்றான். பல அதாவது அவன் பலவிதமான சர்டிஃபிகேட்டை பெற்றுக்கொள்கின்றான். அதே சமயத்தில் அதுக்கு பின்பு மரணத்துக்கு பின்பு வரக்கூடிய கோடிக்கணக்கான வருடம் இருக்கிறது அல்லவா, அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதுக்கு நாம் எதை தயார் இருக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். உலகத்தையும் நாம் பார்த்துக்கொள்ள வேண்டும், மறுமையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். போய் கொஞ்சமாக இருக்கக்கூடிய உலகத்தில் இவ்வளோ கஷ்டப்படக்கூடிய நாம் மறுமைக்கு, அதாவது மௌத்து மௌத்தே இல்லாத அந்த வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் உலகக்காக செய்யக்கூடிய கஷ்டத்திலே ஒரு ஐந்தில் ஒன்று ஒரு பகுதி செலவழித்தாலும் வெற்றி பெற்று விடலாம். ஆகவே மார்க்க கல்வியை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மார்க்க கல்வியின்படி மார்க்கத்தின்படி வாழ நாம் என்ன செய்ய வேண்டும்? முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆண்கள், பெண்கள், தாய் தகப்பன் எல்லாம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆகவே இதுதான் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் பதில் சொல்லும் பொழுது நாம் அல்லாஹ் அதனை விசாரிப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. விசுவாசிகளே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரையும், கூ அன்ஃபுஸக்கும் வஹலீக்கும் நாரா, கூ அன்ஃபுஸக்கும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாமும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கணும், நம்முடைய குடும்பத்தாரையும் நடப்பதற்கு வழிகாட்ட வேண்டும். ஆகவே இளமையிலே நாம் அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே, அதாவது பார்க்குறோம், நம்ம அஞ்சு வயசுலேருந்து நம்ம மதரசா அனுப்புகிறோம். அதுக்காக சில பள்ளிகள் இருக்கின்றன, ரெண்டையுமே கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள். ஆகவே அதில் நாம் கவனம் எடுத்து அந்த வயசிலே பிள்ளைங்களை குரானை கற்றுக் கொடுத்து, சரியா, நம்ம சில ஊர்களிலே அதாவது மூன்றாவது இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை குரானை மனனம் செய்யக்கூடிய சிஸ்டம் இருக்கிறது. நம்முடைய பள்ளியில் கூட இருக்குது. நம்முடைய பிரைட் பள்ளியில் அதாவது மூணாவதுலேருந்து ஐந்து ஐந்து வய ஐந்தாவது வரையிலும் அவனுக்கு எட்டு வயசு ஆச்சுன்னு சொன்னாவே என்ன செய்வாங்க, குரானை மனப்பாடம் செய்யக்கூடிய சிஸ்டம் இருக்கிறது. வெளியிலேருந்து வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஆறாவதுலேருந்து எட்டாவது வரையிலையும் வெளியில் வந்து த ஹாஸ்டலில் தங்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஹாஸ்டல் வசதியில நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கின்றோம். ஏன் காரணம், அந்த ஆறுலேருந்து எட்டில் அவன் என்ன செஞ்சிட்டான், குரானை மனனம் செஞ்சிட்டான்னு சொன்னால் அவனுக்கு அது மா மனனம் மட்டுமல்ல, மார்க்க கல்வியும் கொடுக்கப்படுகிறது. ஃபுல்லாகவே எப்படி வாழ வேண்டும் எல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்போது அதுக்கு எட்டு வயசுக்கு மேலே அவன் ஒம்பது எட்டு ஒம்பது பத்து என்ன செய்வான், அதுக்கப்புறம் உலக கல்வி படித்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம், சரியா? அப்போது அவன் ஒரே சமயத்தில் மார்க்க கல்வியும் குரானை ஹிஃப்ஸ் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு ஒவ்வொரு பெற்றோரும் முயற்சி செய்ய வேண்டும். நாம் அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். கரம்பக்குடி பிரைட் ஸ்கூலில் அது இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். அப்படி விரும்பக்கூடியவங்க இந்த வருஷம் சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்க்கலாம். என்னுடைய நம்பர் வந்து நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், கால் பண்ணலாம். Triple eight zero triple eight three two திரும்ப ட்ரிபிள் எயிட் ஜீரோ செவன் இந்த நம்பருக்கு நீங்கள் ஆஃபீஸுக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விவரம் சொல்வார்கள். அவ என்ன செய்யுங்க, அவசியம் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் என்னுடைய நம்பர் நீங்கள் என்ன செய்யலாம், double nine seven six eight four one eight double five, double nine தொண்ணூத்தொம்பது ஏழு ஆறு எட்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம வந்து டீட்டெயில்ஸ் தருவோம் இன்ஷா அல்லாஹ். ஹாஸ்டல் வசதி இருக்கிறது, நம்ம பிள்ளைகளுக்காக வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது போன வருஷம் ஆரம்பித்த இடத்துல வந்து இருபத்தி ஏழு வரை ஜூஸ் வரை ரெண்டே வருஷத்தில் இருபத்தி ஒரு இருபத்தி ஏழு ஜூஸ் மரணம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு ஆறு மாதத்தில் அந்த பையனுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம், நிறைவாக இந்த குரானை மரணம் செய்து சர்டிஃபிகேட் கொடுத்து இருக்கின்றோம். அவன் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் இது போல் எத்தனையோ ஊரில் இருக்கிறது, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கலாம். அதை நீங்கள் தேடி கண்டுபிடித்து என்ன செய்யணும், அது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் அவன் ஒரே சமயத்தில் ரெண்டையும் கற்றுக்கிட்டான்னு சொன்னால் அது உங்களுடைய வெற்றி. அவன் ஓதக்கூடிய அந்த குரானில் ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், பத்து நன்மை கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரானை ஹெஃபிஸ் செஞ்சிட்டான்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு என்ன செய்யப்படும் சொன்னால் மறுமையிலே கிரீடம் வழங்கப்படும் பெற்றோர்களுக்கு. அதனால தான் ஒரு தடவை அவுரங்கசீப் அவருடைய மகன் வந்து சொல்றாரு, என்னுடைய மகன் வந்து ஹாஃபிஸ் ஆயிட்டார்னு சொல்லும்போது அவுரங்கசீப் ஒண்ணுமே சொல்லலை, அமைதியா இருந்து ஆறு மாசம் சென்று வர சொல்றாரு. இவர் ஒன்றும் விளங்காம போறார். ஆறு மாதம் சென்று தன் மகனை கூப்பிட்டு சொல்றாரு, உன்னுடைய மகன் ஹாஃபிஸ் ஆகிவிட்டால் உனக்கு கிரீடம் வழங்கப்படும், அதனால என்னுடைய மகனை நான் என்ன செஞ்சுட்டேன், ஹாஃபிஸ் ஆக்கிட்டேன், இப்போ எனக்கு கிரீடம் வழங்கணும்னு அந்த மகனை கூப்பிட்டு காமிக்கிறார். பாருங்க எந்த அளவுக்கு அவங்க இந்த மார்க்கத்தை விளங்கியிருக்காங்க அப்படின்னு. ஆகவே அன்பிற்கினியவர்களே, இதை பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். சின்ன பிள்ளைங்களுக்கு நாம் பொறுப்புதார்கள், சரியா? அவங்க ஒரு ஸ்டேஜ் வந்துட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம நம்மளே விரும்பினா கூட என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது. ஏன்னா ப ப பத்தாவது முடிச்சுட்டாங்கன்னு சொன்னால் ப பதினொன்று பன்னெண்டு அப்புறம் காலேஜ் என்று போயிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, விரும்பினா கூட வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இந்த வாய்ப்பு என்பது சிறு வயதிலே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே அந்த சிறு வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய இளமையை எந்த வகையில் செலவழித்தா அல்லாஹ் கேள்வி கேட்பான். இந்த மாதிரி செலவழிச்சிட்டோம்னு சொன்னால் அது வெற்றி, அதுக்கு காரணமாக நாம் ஆக ஆக வேண்டும். ரெண்டாவது, நீ என்ன என்ன விஷயத்தை கற்றுக்கொண்டாய், மார்க்கத்தை என்ன கற்றுக்கொண்டாய், அதன்படி என்ன அமல் செய்தாய். அப்போ மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும். மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் அமல் செய்ய முடியாது. அப்போ ஒவ்வொருவரும் என்ன செய்யும், கட்டாயத்தை மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும். அதுவும் கேட்கப்படும் ரெண்டாவது கேள்வி. மூணாவது, நீ எந்த முறையிலே சம்பாதித்தாய், எந்த வழியிலே செலவழித்தாய். மூணாவது கேள்வி என்ன சொன்னா, நம்ம இஷ்டத்துக்கு எல்லா முறையிலும் சம்பாதிக்க முடியாது, ஹராமான சம்பாதிக்க முடியாது. வட்டி வாங்கி அல்லது ம மதுபானத்தை விட்டு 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 அப்புறம் சூதாட்டம் நடத்தி அது போல இது போல செஞ்சு என்ன செய்ய முடியாது, நம்ம செய்ய முடியாது. நேர்மையான முறையிலே, நியாயமான முறையிலே அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாலும் அந்த முறை நம்முடைய வாழ்க்கை நடத்த வேண்டும். அந்த முறையில் ஹலாலான முறையில் சாப்பிட வேண்டும். நிமிஷம் சொன்னாங்க, ஒரு மனிதன் என்ன செய்றாரு, பயணத்துல போறாரு, பயணத்துல போகக்கூடிய மனிதனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் சொல்றாரு, யாரப் யாரப் அப்படின்னு துவா செய்கிறார். யாரப்புன்னு சொன்னா துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நிமிஷம் சொன்னாங்க, அவருடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அவர் சாப்பிடுவதற்கு ஹராம், குடிப்பது ஹராம், அவர் உடுத்திருப்பது ஹராம், அவருடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் கேட்குறாங்க. அப்போ நம்முடைய சாப்பாடு ஹலாலா இருக்கணும், குடிப்பது ஹலாலா இருக்கணும், உணவு உடை ஹலாலா இருக்கணும்னு சொன்னா நாம் சம்பாதிப்பது ஹலாலா இருக்க வேண்டும். ஆகவே எந்த முறையில் சம்பாதித்தாய் அதுவும் ஒன்று இருக்கிறது, எந்த முறையில் செலவழித்தாய். நம்ம சம்பாதிச்சிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியுமா? முடியாது. அப்போ ஒவ்வொன்றையுமே ஹராம் இல்லாம என்ன செய்யணும், வீண் செலவு செய்யாம பார்க்குறோம். கணவன் ஒரு கல்யாணத்துல வீண் செலவு பார்த்தோம், ஒரு கல்யாணம் பார்த்தோம், ஆஹ் அம்பானி நடத்தினார், ஆயிரம் கோடி ரூபா செலவு. அல்லாஹ் அக்பர், எத்தனை லட்சக்கணக்கான மக்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்திருந்தா பயனடைவார்கள், என்ன யூஸ்? அப்போ ஆஹ் அதே மாதிரி அப்போ நம்ம இதே மாதிரி முஸ்லீம் செய்கிறாங்க, அந்த அளவு செய்யறனா கூட வீண் விரயம் செய்கிறாங்க. அப்போ செலவுகளை அதாவது கல்யாணத்து நிமிஷம் சொன்னாங்க, எந்த கல்யாணம் வந்து ஆஹ் எளிமையான நடந்ததோ அதுதான் பரக்கத் மிகுந்ததுன்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆகவே என்ன செய்யணும்னு சொன்னா, சில பேர் செலவுகளை செய்து கடன் அடைகிறாங்க, ஆஹ் பெருமைக்காக செலவு செய்கிறாங்க, கடன் வாங்கி செய்கிறாங்க, கடனாளி ஆயிடுறாங்க, அவங்க வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படுறாங்க. ஆகவே அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போ எந்த முறையில சம்பாதிக்கணும், எந்த முறையில செலவு செய்யணும் இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கு செய்ய முடியாது, செலவு செய்ய முடியாது. அடுத்ததாக அடுத்ததாக என்னன்னு சொன்னா, அடுத்தது என்னன்னு சொன்னால் கணித்துக்குறையிலே மூன்றாவது என்ன விஷயம்னு சொன்னால், நாலாவது விஷயம், உன் வாழ்க்கை முழுவதும் எவ்வாறு நீ செலவழித்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். வாழ்க்கை முழுவதுமே. இப்போ முதல்ல இளமையை பற்றி கேட்பான் அல்லாஹ் தாலா. அதுக்கப்புறம் எந்த வழியிலே மார்க்கத்தை என்ன கற்றுக்கிட்டா, எப்படி அமல் செஞ்சாய், மூணாவது உன்னுடைய எந்த வழியில சம்பாதித்தாய், எந்த வழியில செலவழித்தாய், கடைசியாக எல்லாமே முழுமையாக வந்துடும். என்ன, உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் எவ்வாறு செலவழித்தாய், அது முக்கியமான விஷயம். வாழ்க்கை முழுவதுமே நம்ம பிறந்ததிலிருந்து இறந்த வரையிலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு செகண்டுக்கும் கேள்வி கேட்கப்படும். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் சரி செய்து வைத்துக் கொண்டால் மறுபடியும் வெற்றி பெறலாம். அவங்க நம்ம என்ன செய்யணும் சொன்னால், நான் உமர் சொன்னா, உமர் இல்லையான்னு சொன்னாங்க, ஹாசிபு அன்ஃபுசக்கும் கபலா அன் துஹாசிபு, நீங்கள் இறைவன் உங்களை கேள்வி கேட்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களை கேள்வி கேளுங்கள். இரவுல படுக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணும். காலையிலேருந்து இரவு என்னென்ன செஞ்சோம், எதெல்லாம் வேஸ்ட்டாக செஞ்சோம், எவ்வளோ என்ன எந்தெந்த நேரத்தை வேஸ்ட்டாக்கணும், எதை நாம் நன்மையாக்கி கொண்டோம், எல்லாம் கொஞ்சம் அப்படியே நம்ம கணக்கு போட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு தெரியும். ஆகவே அந்த மாதிரி நினைச்சு நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இந்த முறையிலே நம்ம வாழ்க்கையை சரி செய்துட்டோம்னு சொன்னால் அதே வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆகவே நம்ம சின்ன விஷயம் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, கவனமின்றி இருந்தக்கூடாது. எல்லாத்தையும் கவனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துருக்கிறாங்க. நம்ம வெற்றி அடைவதற்கு, இம்மை முறை வெற்றி அடைவதற்கு அதிலே வழிமுறை இருக்கிறது. சின்ன நாலு விஷயம் நாலு விஷயம் சொல்லுவாங்க, ஆனால் அதை நம்ம விவரித்து கொண்டு சொன்னோம்னா அது போயிட்டே இருக்கும். அவ்வளோ விஷயங்களை சுருக்கமாக சொல்லியிருந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நான்கு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லும் வரை உங்களுடைய காலை எடுத்து வைக்க முடியாது. எல்லாம் அல்லாஹ் தாலா அதை வெற்றி பெறக்கூடிய இடத்திலே நம்மளை ஆக்கி வைப்பானாக. கணிதக்குறையிலே அனைவரும் இதனை ஷேர் செய்யுங்கள். சப்பு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நாம் எந்தெந்த விஷயங்கள் விளங்கினோமோ அதை மற்றவங்களுக்கு ஷேர் செய்வது ரொம்ப அவசியம். ஏன்னு சொன்னால் நிமிஷா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ நம்முடைய துவா கபூலாகன்னு சொன்னால் நாமும் அமல் செய்ய வேண்டும், நாமும் மார்க்கத்தை விளங்க வேண்டும், மற்றவங்களை எத்தி வைக்க வேண்டும். பல்லிகு அன்னி வளவாய என்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டால் எத்தி வைக்க சொன்னாங்க. இப்போ ரொம்ப ஈஸி, வாட்ஸ்அப்பில் என்ன செய்யலாம், நீங்கள் ஷேர் செய்யலாம். அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை பொருட்படுத்தாமல் ஒரு சின்ன முயற்சி தான், ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஷேர் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அதன் காரணமாக யாராவது நேர்வழிப்பட்டாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். இந்த நன்மை ஏவி தீமை செய்த தீமையை தடுத்த ஒரு ந ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போதுமா?